அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு 1/8/2024 முதல் சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலிருந்து விலகி மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ற்கு வருவது கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனின் சுப பார்வை ஜென்மராசியின் மீது அபரிவிதமாக பதிகிறதுங்க. சுக்கிரனின் சப்தம பார்வை ஜென்மராசியில் பதிவதால் அத்தனை விதமான பணிகளிலும் ஏற்பட வந்த மந்தமான சூழ்நிலை, தடையக்கமான பல தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் பல நன்மைகள், சுப நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை சுக்கிரன் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறார். ஆனால் அதே வேளையில் சப்தமஸ்தானத்தின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க. சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார். எனவே பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் சென்று சஞ்சரிக்கும் போது அவருடைய ருத்ர தாண்டவம் வெளிப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக இரண்டு கிரக நிலைகளும் தங்களது பார்வையில் பகை கிரகமாக பார்த்து கொள்வதால் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. அந்த அதிரடியான மாற்றங்கள் தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் உதாரணமாக நாம் நம்மளுடைய பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் நிச்சயமாக எவ்வளவு கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவோமோ அதே போன்று சுக்கிரனுடைய செயல்பாடு ருத்ர தாண்டவத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்களை கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சுகங்களை அள்ளித்தரக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். சுகாதிபதியாக திகழ்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரித்தார் என்றால் மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான சப்தமஸ்தானமாகிய 7இல் தான் தற்போது கும்பராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் எதிர்பார்ப்புகள் மிக வலுவாக பூர்த்தி ஆவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாக ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்கள்ல பாதிப்பு ஏற்படும். அது போன்ற அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு இல்லாதது என்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கிறதுங்க. அதிலும் கலஸ்திரஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவேதான் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இந்த வேளையில் நிச்சயமாக உங்களுடைய சிறு எதிர்பார்ப்புகளை கூட மிக சரியாகவும் கனகச்சிதமாகவும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே பல தடைகளை தகர்த்தெறிந்து உச்சபட்ச மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த வேளையில் சூரியன் துவக்கத்தில் 6இல் தான் வலுவாக இருக்கிறார். எனவே அமோகமான மாற்றம் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக அதிக நன்மையை அள்ளித்தரக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். பண பற்றாக்குறை அகலும். எந்த சிறிய வாய்ப்பாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல சுப நிகழ்வுகள் தாமாகவே கைகூடுவதற்கான யோகமும் உண்டு என்பதை சுக்கிரனினுடைய இந்த சப்தமஸ்தான பயிற்சியானது நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. உங்களுடைய விவாகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நிச்சயம் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவுல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. குரு சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பது பல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், வருமானத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல சங்கடங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான வழக்குகள், உறவினர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், அண்டை வீட்டாரிடம் ஏற்பட்ட பிரச்சனை போன்ற அனைத்துமே விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான சூழல் உண்டு. உடன் பிறந்தவர், குடும்ப உறுப்பினர், நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பல அதிரடியான திட்டங்களை இந்த தருணத்துல செயல்படுத்த முடியுங்க. உத்தியோகம் சார்ந்த பொறுப்புகளை திறன்பட செய்யக்கூடிய வாய்ப்பு வலுவாக உண்டு. எனவே எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வசதிகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க.
இருப்பினும் உங்களுடைய பயணங்கள்ல சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவற கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. என்றால் மிக முக்கியமாக அஷ்டமத்தில் கேது இருக்கிறார், ரெண்டில் ராகு இருக்கிறார். எனவே சில சங்கடங்கள் உண்டு, அவற்றை தவிர்க்க முடியாது. அதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவை தாமாகவே மறைவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியான பல அற்புதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் நிரந்தரமாக பெறுவதற்கான சூழல் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் என அடுக்கடுக்காக கும்பராசிக்காரர்களுக்கு தொழில்துறையின் வளர்ச்சி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் அதிபதியான சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய தொழில் ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்றவை மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் சப்தமஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் உங்களுடைய தனித்திறமை நிச்சயமாக வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வருகிறதுங்க. புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக அமைவதற்கான பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாற்றுக் கட்சியினர் உங்கள் கட்சியில் இணைந்து உங்கள் கட்சியை வலுப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. திட்டமிட்டதை விட அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வளர்ச்சியை நிறைந்து பெறலாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியான தடைகள் அகல்வதோடு மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய தருணமாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் குருவுடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். குரு மங்கள யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணி செய்தாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டுங்க. பல பணிகளில் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதற்கான வாய்ப்பும் வலுவாக கிடைக்கிறது. கும்பராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் சப்தமஸ்தானத்தில் வந்திருப்பதால் பெண்மணிகளுடைய சிறு எதிர்பார்ப்பும் எந்தவிதமான தடையும் இல்லாமல் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.